வணக்க நேயர்களே, நாம் தேடி வந்த பயணத்தினுடைய அந்த புனிதத்தினுடைய நன்மை நினைக்கிறது நடக்குது. இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரபங்க முனிவருடைய அப்படியே அந்த விக்கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதாங்க இது. நல்லா பாருங்கள். நிச்சயமாக இந்த இவருடைய அந்த இந்த காட்சியை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் சரபங்க முனிவருடைய ஆசி கிடைக்கும் அப்படின்றது இந்த கோயிலை நிர்வகிக்கிற ஐயா சொன்னது நான் கேள்விப்பட்டேன். இவருடைய வரலாறு நாங்கள் அவரை நாங்கள் இவரை சந்திக்க வரோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஓரளவுக்கு இவருடைய வரலாறு தெரியும். ஆனால் இவரை பற்றி எனக்கு தெரியாத ஒரு வரலாறு யாருக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு பார்த்து யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கோயிலை நிர்வகிக்கிற அறக்கட்டளை சேர்ந்த ஐயாவே எங்களுக்கு நேரில் வந்து ரொம்ப பதிவுகள்லாம் நிறையா சொல்கிற மாதிரி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னார். அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மறுபடியும் பார்த்துக்கோங்க, இவர் விக்கிரகமாக சிலையாக இருக்கார். இதை பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது இவர் இவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்த நாம் பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.